GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ஓயாத எண்ண அலைகள் கொண்டவங்க தான் meenaraasiக்காரங்க. அடிக்கடி முடிவுகளை மாற்றக்கூடியவங்களாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட குணம் படைத்த இந்த meenaraasi அன்பர்கள் கடந்த சில மாதங்களா ரொம்ப தொல்லை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏழரை சனியோட தாக்கம் ஒரு பக்கம், ஜென்ம ராகுவோட தாக்கம் ஒரு பக்கம், ஏழுல கேது, மூணுல உங்க புகழை குறைக்கக்கூடிய குரு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சோதனையை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். காரணம், உங்க சுகஸ்தானாதிபதி புதன் குரு பார்வையை வாங்குறதா முக்கியமான காரணம். ஏன்னா புதன்னாலே உங்களுக்கு வந்து இடம், பொருள், சூட்சமோ, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்ற பக்குவம், இதுக்கெல்லாம் அதிபதியா விளங்குறவர் தான் புதன். ஸோ இந்த புதன் வந்து அற்புதமான இடத்துல குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி சேரும். அது மட்டும் இல்லாம ஏழுல நீசமாக இருந்த சுக்கிரன் எட்டு ஒன்பதுக்கு வரப்போறாரு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற காரணத்தினால வீட்டுல வந்து பொருள் வரவு, அதே நேரத்துல வந்து பண வரவு, இதெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து வீட்டுல மன மகிழ்ச்சியும் கூடும். ஆனா ஏழரை சனியோடைய தாக்கத்தினால அந்த ஏழரை விரய சனியோடைய பார்வையில குடும்பம் இருப்பதனால குடும்பத்தினர் செய்யும் சில விரயங்கள் உங்களுக்கு எரிச்சலை தரலாம். அவங்கள பக்குவமா அனுசரிச்சுட்டு போறது மூலியமா தான் நீங்க குடும்பத்துல நிம்மதியை காண முடியும். அது மட்டும் இல்லாம ஏழில் உள்ள புதன் குரு பார்வையில் விளங்குறதுனால கணவன் மனைவி உள்ள வந்து உறவு நல்லாவே இருக்கும். போன மாதம் இருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாதம் இருக்காதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல நீங்க வந்து சிறிது எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த உத்தியோக ஸ்தானத்துக்கு உரியவ அதற்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கிற காரணத்தினால உங்க மேல சிலர் காழ்ப்புணர்ச்சி கொண்டு உங்களுக்கு எதிராக வேலை செய்ய திரும்பலாம். அந்த சக ஊழியர்களை நீங்க இனம் கண்டுக்கிட்டு அவங்க கிட்ட எச்சரிக்கையா பழகுறது நலம். மற்றபடி வேலையில வந்து சுறுசுறுப்பு இருக்கும். செவ்வாய் அதை பார்வையிடுறதுனால வேலையில சுறுசுறுப்பு இருக்கும். அது வந்து உங்களை நேசிக்கிற பணியாளர்களால அது பார்க்கப்பட்டு அது பாராட்டுதல்களையும், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யோகமான மாதமா இருக்கும். அதே சமயம் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் இது மிகுந்த யோகத்தை கொடுக்குன்னே சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். புதன் உச்சமாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும்னு நம்ம சொல்லலாம். லாபத்தை வந்து குரு பார்க்கறதுனால நியாயமான லாபம் உங்களுக்கு கிடைத்தே தீரும்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய கல்வி அப்படின்னு வரும்போது பிள்ளைகளுடைய கல்வியில நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அவங்க வந்து ரொம்ப சூட்சமத்தோட நடந்துப்பாங்க. உங்களுக்கு பெரிய தொல்லைகளை ஏற்படுத்த மாட்டாங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் வந்து சீரா இருக்கும். தாயோடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனா தந்தையோடைய ஆரோக்கியத்துல சிறிது எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நலம். சாதகமான நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அக்டோபர் ஒன்பது, பத்து, பதினொன்று. மீன ராசிக்குரிய பாதகமான நாட்கள் செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அக்டோபர் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. இந்த பாதகமான நாட்கள் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்கள் எதுவும் உங்களை செய்யாது. அதே உங்களுக்கு கெடுதலான தசாபுத்திகள் இருந்தால் நீங்க அந்த நாட்கள்ல செய்ய வேண்டிய காரியங்களை ஒண்ணுக்கு பலமுறை யோசிச்சு செய்ய வேண்டியதா இருக்கும். பண வரவு நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் நாலு, அஞ்சு, ஆறு. இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல எந்த ஒரு வேலையிலையும் கவனத்தோட செய்யறது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கு முருக வழிபாடும் பெருமாள் வழிபாடும் மிகுந்த யோகத்தை.